Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்மளால் ஒரு கிராம் கூட தங்கம் வாங்க முடியாத சூழலில் நிறைய பேர் இருந்துகிட்ருப்போம். அப்படி இருக்கிறவங்க கூட எப்படி தங்கம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு 3 விதமான சிம்பிளான ஐடியாஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த அட்சய திதியில் தங்கம் வாங்கினா தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம வந்து தங்கத்தை அந்த நாளில் வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி நானுமே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து ஒரு 3 டிப்ஸ் வந்து உங்களோட சொல்லியிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுலேருந்து ஏதாவது ஒரு ஐடியாவை ஃபாலோ பண்ணி நான் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அந்த ஐடியா என்னென்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நம்மளுடைய சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணியிருக்குதுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா அட்சய திருதியில் தங்கம் வாங்க இப்படியும் சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ அட்சய திருதி வந்து இந்த 2024 எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/5/24, அதாவது ஃப்ரைடே அன்னைக்கு வருது. லாஸ்ட் இயரும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்துருந்துச்சு. பட் வந்து அந்த வருஷத்தில், அதாவது போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் வந்து அட்சய திருதியை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 10/5/24 ஃப்ரைடே அன்னைக்கு வர்றதா வந்து நம்மளுக்கு வந்து கலண்டரில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதை வச்சு நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். இப்போ கோல்டு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6000மே தொடுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் 6125 ரூபா நான் பார்த்த அன்னைக்கு என்னுடைய இந்த ரேட்டை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து கோல்டு ரேட் வந்து ஒரு கிராம் 6125 ரூபாய் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி 6200 ரூபா போட்டிருக்கேன். அப்போது நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து 6200 ரூபாய் இருக்குது அப்படின்னா ஒரு கிராம் வாங்குறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6200 ப்ளஸ் வந்து ஒரு 300 போட்டிருக்கேன். இது 300 எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் போடுவாங்க இல்லைங்களா, அது வந்து நான் 1.5% ஃபேஸ் பண்ணி நான் வந்து போட்டிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, இது ரெண்டும் சேர்த்து அப்ராக்சிமேட்டாக 300 வரும் அப்படின்னு சொல்லி தான் நான் இங்கே பார்த்தீங்கன்னா 6500 ரூபா போட்டிருக்கேன். பட் வந்து இதை விட குறையவும் செய்யலாம், கூடவும் செய்யலாம். அப்போது தங்கத்தோட ரேட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 300 ரூபா வந்து எப்படி வந்து நான் வந்து இதில் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த மாதம், அதாவது நம்ம மகளிர் தினம் கொண்டாடணும் இல்லைங்களா, அப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ரீசெண்டாக ஸ்ரீகுமரனில் வந்து ஒரு கிராம் காயின் வந்து வாங்கியிருந்தேன். அதையுமே வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து அன்னைக்கு வந்து கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா 6025 ரூபா. இந்த கோல்டு காயின் பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 கிராம் இருந்துச்சு. அதுக்கு பார்த்திங்கன்னா அவங்க வேஸ்டேஜ் வந்து 120 ரூபா போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி பார்த்திங்கன்னா 92 ரூபா 92 ரூபா போட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு வந்து 6025 ரூபாய்க்கு 1 கிராம் வாங்குறதுக்கு நம்ம கூடுதலாக கொடுத்தது பார்த்திங்கன்னா கரெக்டாக 305 ரூபாய் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து 1 கிராம் வாங்குறதுக்கு கண்டிப்பாக 300 ரூபாய் நம்ம வந்து செலவு பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இதை விட அதிகமும் ஆகலாம், கம்மியாகவும் ஆகலாம். இப்போ வந்து இந்த காயின் வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து வாங்கின 1 கிராம் காயின். இது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மைண்டுக்கு கொண்டு வந்துருங்க. இந்த அட்சய தேதியில் கண்டிப்பாக என்னால் தங்கம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷனை எடுங்க. அதை எடுத்துகிட்டு நீங்கள் சேமிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியும். கண்டிப்பாக ஒரு உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு சேமிக்க முடியுமோ அதை சேமித்து அதில் என்ன தங்கம் வந்து வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரும் தங்கம் வாங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து 300 ருபீஸ் வந்து போட்டிருக்கேன். இப்போ எத்தனை நாட்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து மார்ச் மாதம் 18ஆம் தேதியிலேருந்து நீங்கள் வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி இந்த வீடியோவாக வந்து பார்ப்பீங்க. ஆனால் 18ஆம் தேதியிலேருந்து நான் வந்து கால்குலேஷனுக்கு எடுத்திருக்கேன். 18ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 14 நாட்கள் இருக்குது. இப்போ நம்ம இந்த கேலண்டர்லேயே பார்த்துடலாம். இந்த 18ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மார்ச் மாதத்தில் நம்மளுக்கு வந்து 31 நாட்கள் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா 18லேருந்து நம்ம வந்து எண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எத்தனை நாட்கள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 நாட்கள் கிடைக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மார்ச் முடிஞ்சோடனே ஏப்ரல் வந்துடும் இல்லைங்களா? இப்போது ஏப்ரல் மாதம், ஏப்ரலில் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ நாட்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 நாட்கள் இருக்குது. அப்போ நம்ம வந்து 1ஆம் தேதியிலேருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா 30 நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து 30 நாளையும் என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா கால்குலேட் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரலில் வந்து 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் 30 நாட்களையும் ஆட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி மே மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதில் எடுத்துக்கிறது வந்து மே மாதம் 10ஆம் தேதி தான் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். பட் வந்து இந்த மாதிரி காயின்ஸ் வாங்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 1 or 2 டேஸே வந்து புக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கடைகளில் சொல்கிறாங்க. அதனால தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கு திங்கக்கிழமைக்குள்ளே வந்து நம்ம வந்து சேமிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக 6 நாட்கள் மட்டும் எடுத்திருக்கிறேன். 6 நாட்கள் அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் வந்து செவ்வாய், புதன், வியாழன் 3 நாட்கள் இருக்குது. இதில் ஏதோ ஒரு நாள் போய் நம்ம வந்து புக் பண்ணி வச்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்காக தான் 6 நாட்கள் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ டோட்டலாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ நாட்கள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 நாட்கள் கிடைக்குது. அதாவது மார்ச் 18லேருந்து மே மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் நம்ம கையில் இருக்கிறது 50 நாட்கள். இந்த 50 நாட்களில் நம்ம வந்து எப்படி வந்து பிளான் பண்ணி நம்ம வந்து அட்சய திதி அன்னைக்கு தங்கம் வாங்குறது அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ஒன் பை ஒன்னாக உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
அதுக்கு முன்னாடி தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கண்டிப்பாக கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோல் அப்படிங்கிறது அரை கிராம்லேருந்தே நம்ம வாங்கலாம். அரை கிராமா, 1 கிராமா, 2 கிராமா, 3 கிராமா, எத்தனை கிராம் நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கோலாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து சேவிங் அப்படிங்கிறது உங்களால் வந்து டெய்லி வருமானம் வர்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா டெய்லி சேமிங்க. வார வாரம் தான் வருமானம் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வார வாரம் சேமிக்கிறதுக்கான ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி மாத வருமானம் இருக்கவங்க மாதம் மாதம் எப்படி வந்து நம்ம வந்து இந்த அதாவது இருக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 1.5 மந்த்து தான் இருக்குது, அதுக்குள்ளே எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுக்கு சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது தெரியும். சிறு சேமிப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்சய திருதியில் தங்கத்தை வாங்கிட முடியும். அவசியம் இந்த முயற்சி பண்ணி கண்டிப்பாக இந்த அட்சய திருதியில் நான் தங்கம் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷன் எடுங்க. உங்களுடைய வருமானம் எவ்வளவு, உங்களுடைய செலவு எவ்வளவு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளானை பண்ணிக்கோங்க. இப்போ மெத்தடு 1 என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மெத்தடு 1ல் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஒரு 130 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 50 நாளில் 6500 ரூபாய் நம்ம கைக்கு கிடச்சிரும். அப்போது நம்மளால் 1 கிராம் வந்து வாங்கிட முடியும். 130 ரூபாய் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொஞ்சம் எடுத்து வைக்கிறது சிரமம் தான். தினமும் கொஞ்சம் வருமானம் கூடுதலாக இருக்கிறவங்க முடிஞ்சவங்க மட்டும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவே வந்து அரை கிராம் வாங்கணும் அப்படின்னா அதில் வந்து நம்மளுக்கு வந்து பாதி இருந்தால் போதும், 70 ரூபாய். இது வந்து எல்லாராலையும் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். 50 நாளுக்கு 70 70 ரூபாயாக நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா 3500 ரூபாய் கிடைக்கும். அரை கிராம் வாங்கிட முடியும். இல்லை உங்களால் வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்து வைக்க முடியும், வருமானம் கூடுதல் அப்படின்னா 260 ரூபாய் ஒரு நாளைக்கு எடுத்து வச்சிங்க அப்படின்னா 13,000 ரூபாய் கிடைக்கும். 2 கிராம் வாங்கிட முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி 1 கிராமா, அரை கிராமா, 2 கிராமா அப்படின்னு பிளான் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த அமௌண்ட்டில் வந்து உங்களால் என்ன எடுத்து வைக்க முடியுமோ அதை பிளான் பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடிந்தவர்கள் மட்டும் முயற்சி பண்ணுங்கள். அடுத்த மெத்தட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மெத்தடு 2 பார்த்தீங்க அப்படின்னா வார வருமானம் இருக்கிறவங்க எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான். வார வருமானம் இருக்கிறவங்க வாரம் பார்த்தீங்க அப்படின்னா 7 வாரங்கள் தான் இருக்குது. 7 வாரத்தில் நீங்கள் வந்து வார வாரம் ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 3500 ரூபாய் கையில் கிடச்சிரும். அரை கிராம் வந்து ஈஸியாக நம்ம வாங்கிட முடியும். அதுவே வந்து நீங்கள் வந்து வார வாரம் ஒரு 950 ரூபாய் உங்களால் எடுத்து வைக்க முடியுது அப்படின்னா 7 வாரத்துக்கு 6650 ரூபாய். அப்போது நீங்கள் 1 கிராம் வாங்கிட முடியும். எப்படிங்க 950 ரூபாய் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போல்லாம் வார வருமானம் அப்படிங்கிறது 2000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த தங்கத்தை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 950 ரூபாய் எடுத்து வைக்க முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 2 கிராம் வாங்க பிளான் பண்ணுறீங்கன்னா 1850 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 12,950 ரூபாய் 2 கிராம் வாங்கிட முடியும். இது வந்து வார வருமானம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வார வாரம் எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த பிளான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களால் செய்ய முடியும். அடுத்தது மெத்தடு 3 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தடு. டெய்லி ஒரு 20 ரூபா தான் உங்களால் எடுத்து வைக்க முடியுது அப்படின்னா 50 நாள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா உங்கள் கையில் 1000 ரூபாய் கிடச்சிரும். இந்த 1000 ரூபாயை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா 100 மில்லிகிராம் வாங்க முடியும். இதை வந்து நான் தவறுதலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறேன்.
100 மில்லிகிராம் தான் வந்து என்ன பண்ண முடியும், வாங்க முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி 150 ரூபாய் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா 7 வாரத்துக்கு 1050 ரூபாய் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா எடுத்து வச்சிடலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா 100 மில்லிகிராம் தான் வாங்குறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், பிளான் பண்ணுறோம். இது வந்து டெய்லியும் சொல்லியிருக்கேன், வீக்லியும் சொல்லியிருக்கேன். இல்லை மந்த்லியும் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா ஒரு மாதம் ஒரு 1000 ரூபாய் மட்டும் இதுக்காக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா 100 மில்லிகிராம் நீங்கள் வாங்கிடுவீங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த 100 மில்லிகிராம் வந்து பெரிய கடைகளில் கிடைக்கிறது ரொம்பவும் சிரமமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வீடியோ போட்டப்போ நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிடைக்குமா, எங்கே கிடைக்கும், எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பட் வந்து இது வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்குது. லோக்கல் கடையில் சின்ன சின்ன கடைகள் இருக்கும் இல்லைங்களா, அங்கே வந்து கிடைக்குது. ஆனாலுமே அட்சய திதி அன்னைக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். அதனால் ஒரு 4 டேஸ் இது 3 டேஸ் பிஃபோரே போய் உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நம்ம வந்து 2 கிராம் வாங்க முடியல, அரை பவுன் வாங்க முடியல, 1 கிராம் வாங்க முடியல அப்படின்னு ரொம்பவும் ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த 1000 ரூபாயை சேமித்து ஒரு 100 மில்லிகிராமாவது கண்டிப்பாக வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அதுவும் இல்லாமல் வேறு யாருக்காவது உங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.